வணக்கம், நான் டாக்டர் சங்கேஸ்வரன் சேலம்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி இந்த நபிகள் நாயகம் அப்படிங்கிற இந்த ஒரு புத்தகம் கடந்த மாதம் நான் படித்த அப்துல் ரஹீம் யூனிவர்சல் பப்ளிஷர்ஸ் வெளியிட்ட அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதிய நபிகள் நாயகம் அப்படிங்கிற இந்த புத்தகம், நான் படித்த இந்த புத்தகம் குறித்து ஒரு சின்ன விளக்க உரையை நான் கூர்க்க ஆசைப்பட்றேன். இதில் வந்து ஒரு எழுத்தாளர் நம்முடைய அப்துல் ரஹீம் அவர்கள் ஒரு நல்ல அருமையான தமிழ் எழுதியிருக்கிறார். அதாவது தேன் தமிழ் அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். அந்த அள்ளி பருக பருக திகட்டாத தேன் தமிழ், தீந்தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல அருமையான பல தூய தமிழ் வார்த்தைகளில் விளையாடி இருக்காரு. படிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல சுகானுபவமாக இது இருக்குது. இந்த இந்த புத்தகத்தை வந்து அந்த இஸ்லாம் மார்க்கத்தில் பயணி பயணிப்பவர்கள் தவிர மற்ற அனைத்து மார்க்கத்தில் பயணிப்பவர்களும் இதை படிக்கலாம் அப்படிங்கிற அந்த படிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு எழுதப்பட்ட ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த முன்னுரையில் குறிப்பிடுறாங்க. உண்மையிலே அது அது போல தான் இருக்குது. இதில் நம்ம நபிகள் அவர்கள் அந்த தோன்றிய அந்த காலத்திலிருந்து அவர் வந்து அந்த ஒரு அப்துல் முத்தலீஃப் அப்படிங்கிற ஒரு ஒருவருடைய பேரனாக, அப்துல்லா அப்படிங்கிறவருடைய மகனாக பிறந்து, பிறக்கும் பொழுதே தன்னுடைய தந்தையை இழந்தவர். அதன் பிறகு சில ஆண்டுகளில் த தாயை இழந்தவர், வளர்ப்பு தாயாக வளர்க்கப்பட்டவர். அதன் பிறகு அவர் வந்து கதீஜா நாயகி அவர்களை மணம் முடிப்பது, அதன் பிறகு அவருக்கு அந்த சமுதாயத்தில் நிலவும் அந்த அந்த கொடிய பழக்க வழக்கங்களை எண்ணி, அந்த அரபி சமுதாயத்தில் நிலவும் அந்த கொடிய பழக்க வழக்கங்களை எண்ணி அவர் மனம் வெதும்பி அந்த மலை பொதும்புகளில் அவர் பல நாட்கள் தன்னுடைய மனநிலை மாறி, அதன் பிறகு அவர் இறைவனின் அந்த திருக்குறளை கேட்டு இறைவனுடைய திருத்தூதராக மாறுகின்ற அந்த நிகழ்வுகளாகட்டும், அதனை தொடர்ந்து அவர் தன்னை இறை தூதராக தெரிவித்து கொண்டு இந்த இஸ்லாம் மார்க்கத்தை வளர்க்கின்ற அந்த முறையாகட்டும், அதனை தொடர்ந்து அவர் வந்து குறைஷிகளால் மெக்கா நகரிலிருந்து விரட்டி அடிக்கப்படுவது, அதன் பிறகு அவர் மதீனாவுக்கு சென்று குடியே குடியேறுவது, அந்த மதீனாவாசிகள் அவரை அரவணைத்துக் கொள்வது, அதன் பிறகு மதீனாவிலிருந்து அந்த பல யுத்த களங்களை பல போர்க்களங்களை சந்திப்பது, அதுவும் அந்த உது போர்க்களம் ஆகட்டும், பத்ரு போர்க்களம், இது ஒன்று பல போர்க்களங்களை சந்தித்து அதில் வெற்றி காணுவது, அந்த போர்க்கள காட்சிகள் என அனைத்தையும் ரொம்ப அருமையாக தெளிவாக இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதனுடைய இறுதி காலம் வரை, அவருடைய இறுதி காலம் வரை அவர் செல்லுகின்ற அந்த இறுதி ஹஜ் யாத்திரை மதீனாவிலிருந்து பல லட்சம் பேர் பல லட்சம் பேரோடு அவர் வந்து அந்த அந்த யாத்திரையை துவங்கி அந்த இறுதி யாத்திரையை ஹஜ்ஜில் வந்து அவர் வந்து அந்த மெக்கா நகரத்துக்கு உள்ளே வந்து அந்த இறுதி செய்தியை, இறைவனுடைய இறுதி செய்தியை தெரிவிக்கின்ற அந்த நிகழ்வுகளாகட்டும், அதெல்லாம் ரொம்ப தெளிவாக அழகாக கொடுத்துருக்குறாங்க. அவருடைய அந்த அவர் இறைவனை நாடுவது வரை கிட்டத்தட்ட தன்னுடைய அறுபதா அறுபது வயதுகளில் அவர் வந்து இற இறப்பை தழுவுகிறார். அப்படி அவர் இறக்கும்போது அந்த பொறுப்புகளை வந்து அபுபக்கர் அவர்களிடமும் உமர் அவர்களிடமும் ஒப்படைக்கின்றார்.
இது இது வந்து அந்த அவருடைய வாழ்க்கை வரலாறு ரொம்ப தெளிவாக அழகாக கொடுத்துருக்காங்க. அது நல்ல தெள்ளு தமிழ்னு சொல்லலாம், தீந்தமிழ்னு சொல்லலாம், செந்தமிழ்னு சொல்லலாம். அவ்வளோ தமிழ் படிக்க அவ்வளோ நல்லா இருக்குது. தமிழ் மேலே ரொம்ப பற்று உள்ளவர்கள், தமிழ் மொழியை வந்து நம்ம நேசிக்கிறவர்கள் இதை வந்து இதை கண்டிப்பாக அந்த புத்தகத்தை படிக்கணும். என்னை வந்து மிகவும் கவர்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆயிரத்தி ஐநூறு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த சமுதாயம், அந்த அரபி சமுதாயம் எப்படி இருந்துச்சு, அதில் வந்து மது பழக்கம், மது ஆறாக ஓடியது, சூதாட்டம் இருந்தது, பெண் குழந்தைகளை கொல்லுகின்ற பழக்கம், பெண் குழந்தைகளை வளர்த்தக்கூடாது, பெண்களை கொல்லணும், பெண் குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடாது, பெற்றெடுக்கப்பட்ட அந்த பெண் குழந்தைகளை கொல்லணுங்கிற அந்த எண்ணம் இருந்தது. அதே போல் பழிக்கு பழி வாங்குகின்ற எண்ணம், பழிக்கு பழி ஒரு ஒருவனுடைய உயிர் எடுக்கப்பட்டதுனால அதுக்கு ப பலியாக இன்னொருவனுடைய உயிரை எடுக்க வேண்டும், அந்த பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம், இதெல்லாம் மலிந்து போய் கிடந்துச்சு. இதை எல்லாத்தையும் சரி பண்ணார். அதாவது பெண் குழந்தைகளுக்கு வளர்க்க வேண்டும், அந்த மது பழக்கம் இருக்கக்கூடாது, சூதாடுகின்ற பழக்கம் இருக்கக்கூடாது, வட்டி வாங்குகின்ற அந்த பழக்கம் இருக்கக்கூடாது, இது எல்லாத்தையும் சரி பண்ணார். இதெல்லாம் சரி பண்ணார். அதே போல் அந்த அந்த ஒரு இறப்பு என்பது அந்த இறைவனை அடைவது தான். அதற்காக நீங்கள் வந்து ஓலமிட்டு ஒப்பாரி வைத்து அழுவது வந்து பண்ணக்கூடாது. உங்களுடைய வாயை மூடிக்கொண்டு நீங்கள் வந்து அந்த கண்ணீர்களை சிந்துங்கள், அதுவே அந்த அவர்களுக்கு வந்து மரியாதை அப்படிங்கிற அந்த ஒரு இதை சொன்னது. அதே போல் பல தெய்வங்கள், ஒரு பத்து பேர் நூறு பேர் சேர்ந்து அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை உருவாக்கிக்கிட்டு ப பண்ணாமல் ஏக இறைவன் அப்படிங்கிற ஒரு ஒருவர் தான் அப்படிங்கிற அந்த கருத்தியலை கொண்டு வந்தது. நம்ம அண்ணா அறிஞர் அண்ணா சொல்கிற மாதிரி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற அந்த கருத்தியல் தான் அது. அதுதான் அது. அதுபோல் அந்த அந்த கருத்தியலை அந்த பொது அந்த மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு வந்தது. இதெல்லாம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவரை வந்து ஒரு நபிகளார் அவர்களை வந்து ஒரு சீர்திருத்தவாதியாக, ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகத்தான் நம்ம பார்க்க முடியும், பார்க்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த ஒரு கருத்தை தாங்கி மிகவும் அருமையாக எழுதியிருக்கின்ற இந்த புத்தகத்தை கண்டிப்பாக கண்டிப்பாக அனைவரும் படிக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. நன்றி.